ஆதி தமிழ் குடிகள்கிட்ட கலாச்சாரத்தை பின்பற்ற மாதிரியும் அந்த பண்பாட்டை பிரதிபலிக்கிற மாதிரியும் தெரியாது. ராவணன் சமாதி இந்த குன்றுக்கு நடுவில் இருக்கின்ற மாதிரி கூட சில பேர் சொல்லிட்டு இருக்காங்க. யுனெஸ்கோவால் வந்து உலக பாரம்பரிய களமாக அறிவிக்கப்பட்டிருக்கு. அதாவது இலங்கையின் இணையற்ற கலை பாரம்பரியத்தின் சின்னமாக தான் கருதப்படுது.
ஸோ இதுக்குள்ள வந்து இவ்வளோ விலங்குகளும் இருக்கு மச்சி. வேற இங்கே வேற போகடா. ஒன்பதினாயிரம் ரூபாய்க்கு தான் வரும். வித்தியாசத்தை பாருங்க. உங்களை தான் முன்னூறு போடுறாங்களா தான் நான் பார்த்தேன். நாரப்பயிர்கள்.
ராவணன் கடைசியாக ஆண்ட கோட்டை வந்து சீரியாவை நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க.
ஃபைனலி வந்துட்டோம். கொஞ்சம் பரவாயில்ல. ஹாய் ஹலோ வணக்கம், welcome back to my channel. நான் உங்க நிமிஷம். ஸோ இப்போ விஷயம் என்னன்னு சொன்னா, தொண்டை கொஞ்சம் கரகரன்னு இருக்கு. விடிய சாப்பிட்ட கேவலம் கட்ட ஒரு சாப்பாடு. அது வீடியோ வீடியோ எடுக்க, அது எப்படி சொல்றது, வீடியோ எடுக்கணும்ன்ற அந்த ஒரு மைண்ட் செட்டே வர இல்லைன்ற அளவுக்கு கடுப்பாயிடுச்சு. ஓகே, விஷயம் என்னன்னு சொல்லி பார்த்தா வந்து இப்போ நாங்கள் சீரியாவுக்கு போயிட்டு இருக்கோம். ஏற்கனவே போயிருக்காதாடான்னு யாராவது நினைச்சா கண்டிப்பா, பட் நான் இங்கே வீடியோ நான் போடல. ஸோ நரவேண்ட ஒரு கனவு திட்டத்துல இது ஒரு பங்கா சிகிரியாவுக்கு போகணுன்றது.
கண்டிப்பா கண்டிப்பா.
ஒரு ஆர்டரா ஃப்ளோவா போய்கிட்டு இருக்கல, கூட கூட பேசினா மறந்துட மாட்டேனா?
ஸோ அதனால நரவேனுக்காகவும் இப்போ நாங்கள் எந்த பக்கத்தில் போயிட்டு இருக்கோம்னு சொன்னா, ஃபாரினர்ஸுக்கு கண்டு போட்டிருக்கோம். இந்த ரூட்டை தான் போயிட்டு இருக்கோம். அதுல ரெண்டு ஒரு மனுஷன், ஒரு நல்ல மனுஷன், நான் முதல் தலைமுறைக்கும் அந்த விட்டு அந்த இது காலம் போக சொல்லி விட்டது. அப்ப பைக் அதுல பார்க் பண்ணிட்டு எங்களை இதுக்காக நடந்து போட்டோம். என்ன தெரிஞ்சது ஒரு அஞ்சூறு மீட்டர் தான் இந்த ரூட்ல இருக்கும். அங்க கிட்டத்தட்ட ஒரு கிலோமீட்டர் கூட நடக்கும். சரி, கொஞ்சம் நடந்துட்டு போயிட்டு பார்ப்போம். இந்த முடியும் நல்லா இருக்கு பாருங்க. பத்தாயிரம் கட்டுவோமா நடந்து போவோமா?
பத்தாயிரம் நாங்கள் கட்டதில்லை, டிரைவர் கட்டணும்.
ஓமா போவாங்கிறதே நமக்கு போறோம்.
டிக்கெட் தானே. இது இப்போ நடந்து போவோமா, எங்கே விடுவோம்னு தெரியாது.
மச்சி நாங்க எங்க ஏதாவது சொல்லலாம் வரணும் வர்றேன்டா மச்சி. இங்க வா டேய் மச்சி.
ஆ
இதால நடந்து வரணும், இதால நடந்து வரணும்.
வேற
அங்க பைக்கை விட்டுட்டு இதால நடந்து வரணும்.
வேற
இது கிட்டத்தட்ட ஒரு கிலோமீட்டருக்கு மேலே வரும் எனக்கு தெரிஞ்சு. இப்போ நாங்கள் ஒரு அஞ்சூறு மீட்டர் அறுநூறு மீட்டர் நடந்து வருவோம்.
நாங்கள் சீட்டு தூரம் எடுக்கல இதுக்கு.
ஆ அங்க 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 இருக்கு. அது அது இருந்தாங்க எல்லாம் மேப் தான்.
ம் தெரியும் தெரியும்.
டூர் கைடு வெளிநாட்டுக்காரர் வந்தா அவங்களோட சேர்ந்து போவாங்க. ஸோ இதுக்குள்ள வந்து இவ்வளோ விலங்குகளும் இருக்கு மச்சி. வேற இங்கே வேற
இருக்குதா?
போகணும்.
பார்த்துட்டு போகணும்.
இந்த இடத்துல எப்பயுமே இருக்க மாட்டேன் இல்லை, இருக்கிறக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு.
ஆந்தை, புள்ளிமான், மயில், மீன்கொத்தி,
புள்ளிமான் புலி
செண்டா, யானை.
எதுடா என்ன எனக்கும் தெரியல.
எங்க
நான் மட்டும் விட்டுருவான்.
முதலை பல்லி, சில்வர் பாத், பன்கொத்தி பாம்பு, எல்லாம் சாமான்டா. லோலு, குருட்டை,
உடும்பு இல்ல அரணே. உங்களுக்கு உடும்புக்கு அரணை வித்தியாசம் தெரியல.
ஓமாடா.
அது அரணே, ஒரு அரணை தெரியாத ஆக்கள் இருக்கிறடா.
இல்லை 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 இல்லை, அரணை இல்லை, உடும்பு. இல்லை இல்லை இல்லை, அது அரணை இல்லை. அரணை வந்து மச்சான் நானும் ஃபர்ஸ்ட் அப்படி தான் நினைக்கிறேன்.
அது அது தலையை பேர்
எது உடும்பு? தள்ளு, கிளி தள்ளு, கிளி தள்ளு, கிளி தள்ளு அவனு.
அவு அவுன்னா அது எப்படா முடியும்?
ஐடியா யா ஃபோ ஃபோ இருக்கும் டிஸ்கிரிப்ஷனுக்கு தான் டிக்கெட் தருவாங்க. வயசு நான் ஃபாரினர்ஸுக்கு வந்து வயசு கூட லோக்கல் லோக்கல் பர்சன்.
பாருடா பாருடா.
எங்களுக்கு வந்து பெர் பர்சனுக்கு வந்து வெறும் நூற்றி இருபது ரூபா. இதுவே வந்து ஃபாரினர்ஸாக இருந்தால் கிட்டத்தட்ட முப்பத்தி ஆறு டாலர்ஸ். முப்பத்தி ஆறு டாலர்ஸ்டா இப்போ ஒரு ரேட்டின் படி கிட்டத்தட்ட ஒன்பதாயிரம் ரூபாய்க்கு தான். வித்தியாசத்தை பாருங்க. இதுக்குள்ளே ஒரு இதுக்கு கண்டிப்பாக கொண்டு வராடே அங்கே இருக்கிற இதை வாங்கிட்டு வாங்கடே. ஐயோ. ஸோ விஷயம் என்னன்னு சொல்லி பார்த்தா வந்து இப்போ நாங்கள் கேன்டீனில் என்ன சரி வாட்டர் பாட்டிலாவது வாங்கிட்டு போனோம். வேணாண்டா வேறப்ப நாக்கு தள்ளும். ஓகே
வச்சு படிப்பிக்கிற
ஆவண்ணா
படிப்பு இப்படிதான் போடுவேன்.
அங்கே ஒரு குடும்பம் கம்பு வச்சு படம் வச்சிருக்கேன்.
ஆனா அவனா சிந்திச்சேன். நாங்க இதுல இருந்து வேற யோசிக்கிறோம்.
Un iguane. Heureusement qu'on a pas ça dans la chambre, nous, Alex.
எதான் இந்த அவா கொய்யான்றது?
ஏய் உடுமுடா.
Il y a souvent, il y a souvent un bâtiment.
வேற காசு பாபா சொல்ற ஓ.
பின்ன அவனுக்கு அவனுக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு நிறைய இருக்கு.
ம் ம் ம். அது அடிப்பா தானே.
இல்ல அவ்வளவு மேல கட்டளிக்க மாட்டேன். பெண் போன பொய்கை. ஸோ இந்த பக்கம் பெண் கூட போயிருக்கேன், பார்த்துட்டு போ மச்சி.
என்ன இது பண்றது?
பெண் கூட பொய்கை இருக்கான், பார்த்து பார்த்துருமா. என்னடா நீங்கள் இப்போது இங்கே இருக்கிறீர்கள். தமிழோட பத்தியோ இப்போ இங்கிலீஷ் தான் போட்டிருக்காங்க. பட் இங்கில தான் முன்னூறு போடுறாங்க தான் நான் பார்த்தேன். நாரப்பயிர் நீர்ச்சோலை இலக்கம் மூன்று the water garden. ஓகேவா? இந்த இதுக்கு அதை எட்டி பார்த்துட்டு அப்படியே போமா.
எங்கெல்லாம் மச்சி ஏறுறாங்கன்னா இதுக்கெல்லாம் பெறவே மாட்டோம்.
அதில்
பெண் கூட போய் வட்டமாக கிடக்கு, பெண் கூட பண்றோம். இல்லை பெண் கூட தான் கிடக்கு,
பெண்கோணம் ஆடா.
பெண் கூட தான் கிடக்கு. நாங்களும் கட்டுவோம் தானே.
உங்ககிட்ட விளையாட்டா பேசுற பூரா நீங்க நம்பிட்டீங்க.
அதுதான் கீழே சக்கை வந்து தெரியும்.
நேரம் நேரம் நினைச்சா மச்சி சொல்லு, மச்சி சொல்லு, மக்களுக்கு என்ன சொல்ல வர சொல்லு. வாடா நீ வாடா வாடா வந்து பாடா வாடா.
அட்ரஸ் சொல்றா.
பெண்கோணம் தெரியும்.
எடுத்து
என்ன அது?
சிகிரியா சிகிரியாவை பொறுத்த வரைக்கும் ராவணன் கோட்டை என்று நிறைய இடத்துல குறிப்பிடப்பட்டிருக்கு. அதுக்கு ஆதாரம் இருக்கு அப்படி இப்படி நிறைய சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் தொல்லியல் திணைக்களத்தால் இல்லாட்டி தொல்லியல் சான்று எதுவும் இருக்கான்னு கேட்டால் இப்போ வரைக்குமே எதுவுமே கிடையாது. பட் அது எல்லாமே கதைகள் வழியாக சொல்லப்படுற ஒரு விஷயம் தான். அதாவது ராவணன் கடைசியாக ஆண்ட கோட்டை என்று சிகிரியாவை நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க. சரி, உண்மையாக இந்த தொல்லியல் திணைக்களம் என்ன வரலாறு சொல்லுது என்றதை பற்றி முதல்ல பார்ப்போம். அதுக்கு முன்னால சிகிரியான்றது வந்து இலங்கையின் இணையற்ற கலை பாரம்பரியத்தின் சின்னமாக தான் கருதப்படுது. இது வந்து மாத்தளை மாவட்டத்துல தம்புள்ள நகரத்துக்கு பக்கத்துல அமைஞ்சிருக்கு. ஆயிரத்தி நூற்றி நாற்பத்தி நாலு அடி உயரமான இந்த குன்றுக்கு உள்ள வந்து அழகிய வேலைப்பாடுகளோட கூடிய சித்திரங்கள் நிறைய காணப்படுது. அதெல்லாமே நாங்கள் காணொலியாக எடுக்க இயலாது, ஆனால் நான் அதில் அட்டாச் பண்ணுறேன், அதை பார்த்து கொள்ளுங்க. இதெல்லாமே ஆறாம் நூற்றாண்டை சேர்ந்தவை என்றும் இவங்க சொல்றாங்க. எதிரிகளிடத்திலிருந்து தன்னை பாதுகாத்துக் கொள்றதுக்காக இந்த கோட்டையை வந்து முதலாம் காசியப்பன் கிறிஸ்துக்கு பின் நானூற்றி எழுபத்தி ஏழு தொடக்கம் நானூற்றி தொண்ணூத்தஞ்சு அந்த காலப்பகுதியில் அமைச்சானன்றதும் ஒரு இது. இந்த கோட்டையை சுற்றி அகழிகளும் காணப்படுது பாதுகாப்பு காரணங்களுக்காக அந்த காலம் கட்டினது. சரி, இந்த சிகிரியா குன்றுன்றது வந்து யுனெஸ்கோவால வந்து உலக பாரம்பரிய களமாக அறிவிக்கப்பட்டிருக்கு. அதாவது ஐக்கிய நாடுகள் கல்வி அறிவியல் பண்பாட்டு நிறுவனத்தால வந்து பாதுகாக்க பாதுகாக்கப்பட வேண்டிய உலக பாரம்பரிய களமாக வந்து அறிவிக்கப்பட்டிருக்கு. சரி, வரலாறை பற்றி ரொம்ப சிம்பிளா பார்ப்போம். என்ன விஷயம்னு சொன்னா, தாதுசேன மன்னன் ரெண்டாவது மனைவிக்கு பிறந்த மகன் தான் காசியப்பன். தாதுசேன மன்னனுக்கு பிறகு பட்டத்துராணிக்கு பிறந்த முகலனுக்கு தான் அரசுரிமை இருக்கு. இருந்தாலுமே காசியப்பன் தந்தையை கொன்று சிகிரியாவில் கோட்டை அமைத்து அரசாட்சி செய்தான். இதுதான் ரொம்பவே சிம்பிளா வரலாற்றை சொல்றேன்டா சொல்லலாம். இங்க இருக்கிறதுல முக்கியமான விஷயம் மட்டும் சொல்லலாம் வந்து அங்க இருக்கிற சுவர் ஓவியங்கள். அந்த ஓவியங்கள் எல்லாமே வந்து பெண் தேவதைகள் என்றும் சிலர் வந்து காசியப்பன மனைவிகள் என்றும் வந்து குறிப்பிடுறாங்க. காசியப்பன் கட்டினான் தான் கொஞ்சம் நாள் பார்த்தாங்க. ஆனால் ராவணன் கோட்டை, ராவணன் குன்று, சிகிரியா குன்று என்ற பல பெயர்களால் இந்த குன்று அழைக்கப்படும். இந்த குன்று ராவணன் கோட்டையாக இரு இருந்திருக்குன்னு சொல்லியும் சில பேர் சொல்றாங்க. பிறகு அஞ்சாம் நூற்றாண்டுல தமிழ் மன்னன் இந்த காசியப்பன் வந்து மெருகூட்டி பாதுகாக்கப்பட்டது சிகிரியா குன்றுன்றதும் சில இடத்துல சொல்லப்படுது.
அந்த குகையில் இருக்கிற ஓவியங்கள் எல்லாமே காசியப்பன்ற மனைவிகள் இல்லாட்டி தேவதைகள் என்று பார்த்துட்டாங்க. ஆனால் சில பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த குகையில் வரையப்பட்ட ஓவியங்கள் எல்லாமே அந்த பகுதியில் வாழ்ந்த ஆதி தமிழ் குடிகள்கிட்ட கலாச்சாரத்தை ப- பண்பாட்டை பிரதிபலிக்கின்ற மாதிரி சொல்கிறாங்க. இந்த குகையில் இருக்கிற ஓவியங்கள் எல்லாமே காசியப்பன் மன்னன் மனைவிகள் இல்லாட்டி தேவதைகளாக இருக்கலாம்னு முதல்ல சொன்னான் தானே. ஆனால் சில இடத்துல என்ன குறிப்பிடப்பட்டிருக்குன்னு சொல்லி பார்த்தா, அதாவது அந்த பகுதியில் வாழ்ந்த ஆதி தமிழ் குடிகள்கிட்ட கலாச்சாரத்தை பின்பற்ற மாதிரியும் அந்த பண்பாட்டை பிரதிபலிக்கிற மாதிரியும் அந்த ஓவியங்கள் காணப்படுகின்ற மாதிரியும், இந்த ஓவியங்களையும் அந்த பகுதியை ஆண்ட தமிழ் மன்னன் வரலாறுகளையும் அழித்து மறைத்தது சிங்களம், இப்படி ஒரு வார்த்தை சில இடத்துல பாவிக்கப்பட்டிருக்கு. இந்த இடமெல்லாம் தமிழருக்கு சொந்தமான இடங்கள்னு தெரிய தெரிஞ்சிடக்கூடாதுன்றதுக்காக வந்து தமிழ் மன்னன் காசியப்பன் என்ற பெயரை வந்து காசியப்ப என்று திரிச்சு அது கதையை எழுதி வச்சாங்கன்ற மாதிரியும் சில இடத்துல சொல்றாங்க. என்னதான் இருந்தாலும் ஏன் இப்படி நடந்தது, எந்த தகவலுமே எந்த வரலாற்று நூல்களையுமே சரியா சொல்லப்பட இல்லை. அதனால எங்களை பொறுத்த வரைக்கும் சரியா இது இப்படித்தானான்ற கூட தெரியாது. ஏன் ஆஹ், ஒரு இடத்துல ஒரு சில பேர் குறிப்பிடப்பட்டிருக்காங்க, அது எவ்வளவு ஒரு உண்மைன்னு தெரியாது. ராவணன்ற சமாதி இந்த குன்றுக்கு நடுவில் இருக்கின்ற மாதிரி கூட சில பேர் சொல்லிட்டு இருக்காங்க. இதெல்லாம் எவ்வளோ தூரம் உண்மை, ஏன் இப்படி சொல்கிறாங்கன்றது சத்தியமாக எனக்கு தெரியல. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் அதில் இருக்கிற ஓவியங்கள் வந்து காலம் கடந்து அழியாமல் இப்போவுமே பாதுகாத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. பாதுகாக்கப்பட வேண்டிய ஒன்று. இலங்கையை பொறுத்த வரைக்கும் இது ஒரு முக்கியமான இடம் தான். சரி வாங்க, நாங்கள் தொடர்ந்து நாங்கள் போகிறத பார்ப்போம்.
தெரியுது பிதுருங்கல ராக். ஸோ அவங்க எங்கன்றான்னு சொன்னா நான் இங்கிருந்து தான் எடுத்திருப்பேன். செம்மையா கலைக்குது, கலைய கலைக்க தான் இருக்கு. உண்மையா சொல்ல போனா நாங்கள் ஒரு ஒரு அஞ்சு பர்சன்டேஜ் கூட வர முடியல.
Yeah, maybe five.
So finally வந்துட்டோம். என்னடா கொஞ்சம் பரவாயில்ல, ரெண்டு ரெண்டு வந்தாலும் கொஞ்சம் அவ்வளோ பரவாயில்ல. இதுக்கு மேலே வந்தாதான் எனக்கு நாக்கு பொங்க பொங்க தான் இருந்தது, கிடைக்குது. ஆனாலும் பழைய வீடியோஸ் நான் அப்டேட் பண்ணுறேன் பாருங்க. இதுல படுத்திருந்தா சொர்க்கம். ஆ, இதால மக்களே பாத்தீங்கன்னு சொன்னா இப்ப இதால இப்படி வந்தாங்க. நாங்க இப்ப இதுக்கு போறோமே. இப்ப எங்க போறோம்னு சொல்லி பார்த்தா, அதாவது சிகிரிய ஓவியங்கள் பார்க்க போறோம். அதாவது சிகிரியான்றது வந்து இந்த குன்றுக்காக ஒரு
காலையில என்ன விளையாட்டு காட்டுறாங்க, எப்படி எல்லாம் சோதிக்கிறாங்க.
அதாவது சிகிரியான்றது வந்து குன்றுக்காக ஒரு ஃபேமஸா இருக்கின்றத தாண்டி அந்த சிகிரியா ஓவியம் தான் எல்லாத்த கவனத்தையும் ஈர்த்தது.
ஒரு ஸோ இதுக்கெல்லாம் போகலாம். அங்கால ஃபோட்டோ சீரியஸ் எடுக்கல. வாடா திரும்பி போவோம், வாடா டேய். நான் முதலே பார்த்துருக்கேன். நான் ஸோ இதில் வந்து பெயிண்டிங் இருக்குன்னு சொல்லி அவர் சொல்லிட்டு இருந்தாரு. பாப்போம் நாங்கள் அப்புறம்.
ஓ, அதுலயே ஓவியம் இருக்கு தெரியுமா?
இருக்கு இருக்கு.
நாகப்பட குகை. ஓ, பாம்பு குகைடா.
ஸோ இப்போ இது எல்லாமே எப்போயோ கட்டப்பட்ட ஒன்று இல்லை, புதிய செட்டப்லாம் பண்ணியிருக்காங்கல்ல. விஷயம் என்னடா, எல்லாரும் இப்படி நடந்துச்சு இடத்துல வந்து இருந்து போட்டோ எடுக்க சொல்லி சொல்றான் மக்கள். இங்க பாருங்க, எடுத்தாச்சு. போட போற இல்லை, போட்டுறேன். வேற ரெண்டைக்கே எடிட் பண்ணி போட்டு.
சரி, இதோட இந்த மாத்தளை ரைடுன்றது வந்து முடிஞ்சது. இதுக்கு முன்னே நான் சில வீடியோக்கள் போட்டிருக்கேன், பார்க்காதவங்க அதையும் பார்த்துட்டு வாங்க. கண்டிப்பாக ஏதாவது பிரியோசனமாக இருக்கும். சில இடங்கள் வந்து இந்த இடத்துக்கு போனால் இந்தந்த இடங்கள்லாம் பார்க்கலாம்ன்றதுக்கு அது ஒரு முக்கியமான இது. ஏன் நான் அதை சொன்னான்னு சொன்னால், மலைகள் மாதிரி இடங்களை ரசிக்கணும்னு சொன்னால் கண்டியோ அல்லது கண்டி கங்கால தான் போகணுன்ற எந்த அவசியமும் கிடையாது. மாத்தளைக்குள்ளேயே நிறைய இடங்கள் இருக்குது, நம்பாட்டி போய் பாருங்க. இந்த காணொலியை நான் இதோட முடிச்சு கொள்கிறேன். அடுத்ததாக சில சுவாரஸ்யமான காணொலிகள் எல்லாம் இருக்குது. அதோட உங்களை சந்திக்கும் முறை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் நிதுஷன். நன்றி, வணக்கம். பாய் பாய் பாய்.